உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கத்துக் கொடுத்துருப்பார் இல்லையா குருஜி? என்னென்ன விஷயங்கள் கத்துக் கொடுத்தார், என்னென்ன விஷயங்கள் நீங்க கத்துக்கிட்டீங்க?
ஞான கருத்துக்களை அவர்கிட்ட பெற்றது ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்துல ஒவ்வொரு சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி எனக்கு கத்துக் கொடுத்தார். ஒரு மந்திர தீட்சை பெறும்போது ஒரு லட்சம் முறை அந்த மந்திரத்தை ஜபிக்க சொல்லியிருந்தாரு. நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு லட்சம் முறை ஜபிச்சா போதும்ல, எனக்கு சித்தி ஆயிரும்ல அப்படிங்கிற நினைப்புல ராத்திரி பகலும் உட்கார்ந்து ஜபிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு அகங்காரம் இல்லாமங்கிற வார்த்தையை நான் விட்டுட்டு அன்னைக்கு இரவு என்ன ஆச்சுன்னா, காடனூர் ஆசிரமத்தை சுத்திட்டு இருக்கும்போது கேட்டு பக்கத்துல ஒரு வெளிச்சம் தெரிஞ்சது. அந்த பையன்கிட்ட கேட்டேன், எங்க போற அப்படின்னு கேட்டபோது, பின்னாடி திருட்டு போகுது தோட்டத்துல, அதனால நான் வந்து போயிட்டு இருக்கேன்.
ம், ம்.
நான் சொன்னேன், இரவு ரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு மேல இந்த நேரத்துல தனியா வர. உடனடியா நானும் மந்திரம் இந்த மாலை மாதிரி மாலை ஜெபிச்சுட்டே இருந்தேன். அதை எடுத்துட்டு அவன் பின்னாடியே போறேன். போகும்போது நாங்க தூரத்துல பாக்குறோம், ஒரு நாலு ஐந்து பேரு சின்ன சின்ன ஏதோ லை வெளிச்சத்துல வச்சுக்கிட்டு. கேட்டேன், இந்த தனியா இந்த நேரத்துல எப்படி வந்தா, யாராவது கூப்பிட்டுட்டு வந்திருக்கலாம், உனக்கு இங்க எப்படி இது திருட வந்திருக்காங்கன்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நான் கேட்கும்போது அம்மா சொன்னாங்க. நான் நினைச்சிட்டேன் அம்மானோடனே அவங்க அம்மா யாராவது சொல்லியிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல கேட்கும்போது, இல்ல, நான் இங்க இருந்து போகும்போது அம்மாளுக்கு வந்து கற்பூரம் ஏத்தி அங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பாத்துக்க, நான் இங்க விட்டுட்டு போறேன் பாத்துக்கன்னு சொல்லிட்டு போயிட்டு தூங்கிட்டேன். தூங்கிட்டு இருக்கும்போது இந்த மந்திரம் சொல்லும் போது இந்த பாவனையில இருக்கணும் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுட்டு, சக்தியை வழிபடும் போது அதுக்கான பாவனை இருக்கு, முருகப்பெருமான வழிபடும் போது அதற்கான ஒரு பாவனை இருக்கு, சிவபெருமான வழிபடும் போது.
உங்களுக்கும் குருஜிக்கும் நல்ல ஒரு தொடர்பு வந்திருக்கும் இல்லையா? உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கத்துக் கொடுத்துருப்பார் இல்லையா குருஜி?
ஆஹ்
என்னென்ன விஷயங்கள் கத்துக் கொடுத்தார், என்னென்ன விஷயங்கள் நீங்க கத்துக்கிட்டீங்க குருஜி?
இது நல்ல கேள்வி. அதாவது குருஜி கூட நீங்க நிறைய புத்தகங்கள்ல படிக்கும் போதா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஒரு யோகிகளை பத்தியோ ஒரு ரிஷிகளை பத்தி படிக்கும்போது அவரோட குரு வந்து அவருக்கு வந்து வித்தையை கற்றுக் கொடுக்கறதுக்குன்னு ஒரு நாள் நேரம் முகூர்த்தம் இதெல்லாம் செலக்ட் பண்ணி அவங்கள உட்கார வச்சு கற்றுக் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்க படிச்சிருப்பீங்க. ஆனா என் வாழ்க்கையில அது அப்படிலாம் நடக்கவே நடக்கல.
ம், ம், ம்.
என்னுடைய பத்து வருஷம் எப்படி நான் வந்து பத்து வருஷம் வந்து நான் வந்து அஞ்ஞானியா இருந்தானோ அதே மாதிரி ஞான கருத்துக்களை அவர்கிட்ட பெற்றது ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்துல ஒவ்வொரு சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி எனக்கு கற்றுக் கொடுத்தார்.
ம், ம், ம்.
எனக்கு அந்த சந்தர்ப்பம் இல்லாமல் எதுவுமே எனக்கு அவரு கத்துக் கொடுக்கல.
ம்.
அந்த சூழல் வரணும், நான் அந்த என்னுடைய மனம் பக்குவமா இருக்கணும், என் ஆத்மா அதை தயாரா இருக்கணும், அப்பந்தான் அவர் கொடுப்பார். எனக்கு வேணும் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவர்கிட்ட இருந்து நான் எதையுமே இது வரைக்கும் பெற்றதுல பெறவும் முடியாது.
ம்.
அதுல என்னோட குரு அதிகமா சொல்றது கோவிந்த சுவாமியை சொல்லுவாரு. அவரோட வைராக்கியத்தை பாருங்க, அந்த வைராக்கியம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் வேணும் அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப எனக்கு அந்த வைராக்கியத்தோட பொருள் எனக்கு தெரியவே தெரியாது. அவர் மந்திரம் கொடுத்திருக்காரு, நம்ம சொல்லணும், இத்தனை முறை சொன்னா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளோட எண்ணம். எனக்கு என்னோட குரு வந்து அந்த மந்திரத்தை கொடுக்கும்போது ஒரு முறை நான் அவர்கிட்ட ஒரு மந்திர தீட்சை பெறும்போது ஒரு லட்சம் முறை அந்த மந்திரத்தை ஜெபிக்க சொல்லியிருந்தாரு. நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு லட்சம் முறை ஜெபிச்சா போதும்ல, எனக்கு சித்தி ஆயிரும்ல அப்படிங்கிற நினைப்புல அந்த மந்திரத்தை ராத்திரி பகலும் உட்கார்ந்து ஜெபிச்சுக்கிட்டு இருந்தேன். எப்படியா ஒரு லட்சத்தை சொல்லிடலான்ட்டு.
ஆனா இன்னொரு வார்த்தை சேர்த்து சொன்னாரு, அகங்காரம் இல்லாம சொல்லணும்னு சொன்னாரு. அது மெயினா.
ஆமா, அது உண்மை.
ம்.
அது என்னன்னா எனக்கு எனக்கு அந்த நினைவுகளுக்குள்ள போகும்போது அவருடைய உருவங்கள் வருது. அதனால என்னால பேச முடியல சில விஷயங்களை.
ம்.
ஏன்னா அவரு கூட இருந்த காட்சி நீங்க முன்னாடி கொண்டு வரீங்க, கொண்டு வரும்போது எனக்கு அந்த தடுமாற்றம் வருது. ஏன்னா அவரு கூட நான் பயணம் பண்ணேன்.
நிச்சயமா, நிச்சயமா.
சில விஷயங்களை வந்து என்னால சில விஷயங்களை அவர் இல்லாத ஒரு வாழ்க்கை என்னால
இல்ல, அவர் இன்னும் வழி நடத்திக்கிட்டு இருக்காரு, இப்பயும் வழி நடத்திக்கிட்டு இருக்காரு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ம், ம்.
அப்போ அவர்கிட்ட நான் தீட்சை பெறும்போது அந்த மந்திரத்தை போடும்போது அகங்காரம் இல்லாமல் இந்த மந்திரம் ஜெபிக்க சொன்னாரு.
ம்.
ஆனா எனக்கு அகங்காரம் இல்லாமல்ங்கிற வார்த்தையை நான் விட்டுட்டு மந்திரம் ஜெபிக்கிறத மட்டும் நான் செஞ்சிட்டு இருந்தேன்.
ஆ, ம், ம், ம்.
அந்த மந்திரத்தை நான் தொடர்ந்து ஜெபிச்சுட்டே இருக்கிறேன். ஆனா அகங்காரத்தோட செஞ்சு ஜெபிச்சேன். நான் இத்தனை முறை கடந்துட்டேன், ஐம்பதாயிரம் முறை கடந்துட்டேன், அறுபதாயிரம் முறை நோட்ல எழுதி வைக்கிறது, இத்தனாயிரம் முறை கடந்துட்டேன், எழுபதாயிரத்தை தொட்டுட்டேன், இன்னும் மூணாவது நாள்ல நான் இத்தனாயிரத்தை கடந்துருவேன்.
எழுதி வச்சிடுறது நோட்ல. ம், ம்.
இப்படி நான் பல முறை முயற்சி அந்த மந்திரங்களை ஜெபிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு அதோடைய ஒரு துளி கூட என்னால் அந்த பலனை பெற முடியல, பல பலனை பெற முடியல.
அந்த பலனை பெற முடியல. ம்.
அப்போ நான் என்னோட குரு கிட்ட மீண்டும் மீண்டும் அவருடைய உரையாடும் போது அப்போதான் எனக்கு வந்து அகங்காரங்கிற ஒரு இது எனக்குள்ள இருக்குது அப்படிங்கிறத எனக்கு புரிய ஆரம்பிச்சது.
ஒரு சின்ன இன்சிடென்ட் தான் அதுவும். ரொம்ப அருமையான இன்சிடென்ட். சொல்லுங்க.
கண்டிப்பா அந்த புரிய ஆரம்பிச்சதுல இருந்து இப்பவும் எனக்கு வந்து என்னன்னா, நான் இத்தனை முறை மந்திரம் ஜெபிக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு எல்லாம் இல்லை.
ம்.
நான் மந்திரம் ஜெபிக்கிறேன், அவ்வளவுதான். என்னோட கடமை அந்த மந்திரத்தோட அதிர்வலைகளை நான் உணரணும். அந்த அதிரோடைய வேகத்தை அதிகரிக்கிறேனா குறைக்கிறேனா அது மட்டும் தான் என்னோட பார்வை. தவிர அதோட பலன் என்ன அது எனக்கு தேவையில்லை.
ம்.
ஏன்னா நான் பலனுக்கு பின்னாடி போனேன்னா நான் மந்திரத்தை விட்டுறேன்.
ஆமா, உண்மை அதுதான்.
அப்போ நான் இப்ப என்னுடைய கடமை மந்திர, என்னோட குரு என்ன கொடுத்தாரு, நீ இந்த மாதிரி ஜெபி, உணர்ந்து ஜெபின்னாரு, அகங்காரம் அற்ற ஜெபின்னார். இப்பவும் நான் பல பயிற்சிகளை சின்ன சின்ன பெரிய ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க இந்த உலகத்துல, என்னால முடிந்த சில சில சித்துக்களை குருஜி கிட்ட இருந்து பெற்றது வந்து இந்த அகங்காரத்தை அவரோட பாதத்துல வைத்த பிறகு எனக்கு சில மாற்றங்கள் ஏற்பட்டு அவர்கிட்ட பயிற்சி எடுத்துட்டு இருக்கிறேன்.
அந்த ஆங்காரம் போறதுக்கு காரணமும் அந்த நைட்டு தான். அந்த ஒரு மணி டு ரெண்டு மணி நீங்க சிவலிங்கத்தை சுத்திக்கிட்டு இருக்கப்ப, ஆ, அந்த சொல்லுங்க, நம்ம உறவுகள் சொல்லுங்க சார்.
சுத்திட்டே இருந்தேன்.
ம்.
அதாவது குருஜி கிட்ட மந்திரம் வாங்கின பிறகு காடகனூர் ஆசிரமத்துல நூத்தி எட்டு சிவலிங்கம் இருக்கு.
ம்.
எனக்கு ஒரு எண்ணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மந்திரம் எல்லாம் ஜெபிச்சு நம்ம சக்சஸ் ஆயிரும் அப்படின்னு பெரிய இதுல எண்ணத்துல இருந்தது. எனக்கு அந்த மந்திரத்துல சித்தி எதுவுமே ஆகல. ஒரு லட்சத்தையும் கடந்துட்டேன், எனக்கு சித்தி ஆகல. அப்ப குருஜிட்ட மீண்டும் போய் நான் கேட்கும் போது அவரு என்ன சொன்னாருன்னா, அகங்காரம் இல்லாம ஜெபின்னு சொன்னாரு. ஆனா எனக்கு அந்த அகங்காரத்தோடைய பொருள் தெரியாமல் மீண்டும் மீண்டும் அந்த மந்திரத்தை ஜெபிச்சுட்டு இருந்தேன். காடகனூர் ஆசிரமத்துல நான் வந்து ஒரு நாள் இரவு மந்திரத்தை ஜெபிச்சுக்கிட்டே சுத்திட்டு இருந்தேன். சுத்திட்டு இருக்கும்போது நான் வந்து நீங்க என்ன கொஞ்சம் ஒரு வேடிக்கையா ஒரு விஷயம் சொல்லணும்னா, மேல நாராயணருடைய உருவத்துக்கு பக்கத்தெல்லாம் உட்கார்ந்து நான் ஜெபிச்சிருக்கிறேன்.
ம்.
சிலைக்கு பக்கத்துல, சிலைக்கு பக்கத்துலயே அவர் பக்கத்துல உட்கார்ந்து அமர்ந்துட்டு, அதாவது நாராயணர் வந்து ஒரு பதினஞ்சு அடிக்கு மேல இருப்பார், அங்கேயே மேல ஏறி எனக்கு சீக்கிரம் சித்தி ஆகணுங்கிறதுக்காக உட்கார்ந்து ஜெபிச்சிருக்கிறேன்.
ம். ம்.
ஆனாலும் எனக்கு சித்தி நடக்கல. அன்னைக்கு இரவு என்ன ஆச்சுன்னா, காடகனூர் ஆசிரமத்தை சுத்திட்டு இருக்கும்போது கேட்டு பக்கத்துல ஒரு வெளிச்சம் தெரிஞ்சது. நான் யாரு வந்திருக்காங்க அப்படின்னு தெரியாம நான் கேட்டு கிட்ட போகும்போது காடகனூர்ல இருந்து ஒரு பையன் நடந்து போயிட்டு இருந்தாப்புல.
நரி, நம்ம நரி.
ஆஹ் உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு.
ம். இல்லை, நான் இப்போ நிறைய பார்த்துட்டு இருந்தேன், அதெல்லாம் கரெக்டாக சொல்கிறேன்.
ஆமா, ஒரு பையன் நடந்து போயிட்டு இருந்தாப்புல. போயிட்டு இருக்கும்போது ஆஹ் எதுக்காக இந்த நேரத்துல போயிட்டு இருக்க?
ஏன்னா ஊரில் நரி நரி தான் கூப்பிடுவாங்க அந்த பையனை. ம்.
ஆமா, ஏன்னா அந்த பையன் அவன் வந்து ரொம்ப வேகமா செயல்படுவான்.
ம். ம்.
அதனால நரி, ஓட்டேரி நரிம்பாங்க.
ம்.
ஆனா நரி நரி நரின்னு சொல்லுவாங்க. நான் அந்த பையனை நேரடியா நரின்னு நான் சொன்னது கிடையாது. அந்த பையன்கிட்ட கேட்டேன், எங்க போற அப்படின்னு கேட்டபோது, பின்னாடி திருட்டு போகுது தோட்டத்துல, அதனால நான் வந்து போயிட்டு இருக்கேன்.
தோட்டத்தில். ம். ம்.
நான் சொன்னேன், இரவு ரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு மேல இந்த நேரத்துல தனியா வர அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனடியா நானும் மந்திரம் இந்த மாலை மாதிரி மாலை ஜெபிச்சுட்டே இருந்தேன். அதை எடுத்துட்டு அவன் பின்னாடியே போறேன். ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி தான் பின்னாடி போகணும். போகும்போது நாங்க தூரத்துல பாக்குறோம், ஒரு நாலு ஐந்து பேரு சின்ன சின்ன ஏதோ லை வெளிச்சத்துல வச்சுக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய மூட்டையெல்லாம் கெட்டிட்டு இருந்தாங்க. இங்க இருந்தே இவன் இந்த பையன் வந்து கத்திக்கிட்டு யாரு யாருன்னு கத்திக்கிட்டே இருந்தாப்புல. உடனடியா நாங்க கிட்ட போகும்போது எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்க எல்லாருமே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மூட்டையெல்லாம் விட்டுட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க என்ன பண்ணோம், அந்த மூட்டையெல்லாம் வந்து பார்த்துட்டு எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு பார்த்தோம். அவங்க மாடும் ரெண்டு மாடு அதுல கட்டி இருந்தது, வண்டி மாடு, அதெல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்தோன்னே அவங்கள அவங்க வேகமா ஓடி போயிட்டாங்க.
ம். ம்.
ஓடி போன பிறகு நான் அவன்கிட்ட கேட்டேன், இந்த தனியா இந்த நேரத்துல எப்படி வந்தா, யாராவது கூப்பிட்டுட்டு வந்திருக்கலாம், உனக்கு இங்க எப்படி இது திருட வந்திருக்காங்கன்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு அவன் கேட்கும்போது, அம்மா சொன்னாங்க, அதனால நான் வந்தேன்னு.
ம்.
நான் நினைச்சிட்டேன் அம்மானோடனே அவங்க அம்மா யாராவது சொல்லியிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல கேட்கும்போது, இல்ல, யாரு எந்த உங்க அம்மாவை சொன்னாங்கன்னு கேட்கும்போது, இல்ல, நான் இங்க இருந்து போகும்போது அம்மாளுக்கு வந்து கற்பூரம் ஏத்தி அங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பாத்துக்க, நான் இங்க விட்டுட்டு போறேன் பாத்துக்கன்னு சொல்லிட்டு போயிட்டு தூங்கிட்டேன்.
ம். ம்.
தூங்கிட்டு இருக்கும்போது அம்மா வந்து என்னை எழுப்பி இங்க திருட்டு போகுது, நீ எந்திரிச்சு போ அப்படின்னு சொன்னாங்க, அதனால வந்தேன் அப்படின்னு சொன்னாப்புல. எனக்கு அந்த வயல்வெளியில அந்த ரெண்டு பசுமாடு அங்க ஒவ்வொரு மூட்டையிலையும் வந்து என்ன கேட்டீங்கன்னா நிலக்கடலையை கட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துலதான் ஒரு ஞானம் புரிஞ்சது. என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இவ்வளவு மந்திரம் சொல்றோம், ஒரு லட்சம் முறத்தை கடந்துட்டோம், ஒன்றரை லட்சத்தை தொட்டுட்டோம்னு சொல்றோம். ஆனா நம்மளுக்கு அம்பாளுடைய தரிசனம் ஒரு துளி கூட கிடைக்கல. ஆனா நம்ம எதிர்பார்க்காத ஒரு மந்திரம் ஜபிக்காத ஒரு ப ஒரு சிறுவனுக்காக அம்பாள் இறங்கி வந்திருக்காங்கன்னா இங்க மந்திரம் மட்டும் ஒரு காரணம் கிடையாது, ஏதோ ஒண்ணு நம்ம விட்டுட்டோம் அப்படிங்கிறத புரிஞ்சு நான் குருஜியோட பாதத்துல அடுத்த நாள் போகும்போது அவர் எனக்கு சில விளக்கங்கள், எப்படி மந்திரம் ஜபிக்கும் போது நம்மளுடைய பாவனைகளை என்னெல்லாம் பண்ணணும், ஏன்னா மந்திரம் ஜபிச்சிடலாம், ஆனா அந்த பாவனை இல்லாமல் ஜபிக்கும் போது அதோட பலன் நம்மளுக்கு பெற முடியாது.
ம். ம்.
அந்த சூத்திரங்கள் எல்லாமே எனக்கு அவரு கத்துக் கொடுத்தாரு. அதுக்கு பிறகு எனக்கு இந்த மந்திரம் சொல்லும் போது இந்த பாவனையில இருக்கணும் அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுட்டு, சக்தியை வழிபடும் போது அதுக்கான பாவனை இருக்கு, முருகப்பெருமானை வழிபடும் போது அதற்கான ஒரு பாவனை இருக்கு, சிவபெருமானை வழிபடும் போது அதற்கான ஒரு பாவனை இருக்கு, தேவதைகளை வழிபடும் போது அதற்கான ஒரு பாவனை இருக்கு, யட்சினி அழைக்கும் போது அதற்கான ஒரு பாவனை இருக்கு.
ம்.
இப்படி ஒவ்வொரு பாவனையோட சூத்திரத்தை எனக்கு அவர் கத்துக் கொடுத்தார்.
ம். நிச்சயமா. அந்த பையன்ட்ட கேட்கலையா? இந்நேரத்துக்கு எப்படிப்பா தனியா வந்த? தைரியமா உனக்கு எப்படி தைரியம் வந்துச்சு கேட்கலையா நீ?
ஏ எல்லாம் கேட்கும் போது சொல்ற அம்மா இருக்காங்களேங்கிறா, ஆஹ் அவங்க வருவாங்கல்ல,
அவங்க தானே போக சொல்றாங்க, கூட வருவாங்கல்ல. ம். அப்புறம் மூணு பேர் திருப்பி அடிச்சுதான் கூட பண்ணி தெரிஞ்சு பண்ணியிருக்கலாம்.
பண்ணிருக்க பண்ணிருக்கலாமே, பயந்து ஓடி போயிட்டாங்க.
ஓடிட்டாங்க பாருங்க பயந்துட்டு. ம். அப்ப அவன் பின்னாடி பெரிய கூட்டம் வரும் தான் நினைச்சிட்டு இருப்பாங்க.
பெரிய நினைச்சிருப்பாங்க. நாங்க ரெண்டு பேரும் போனோம்.
ம்.
அந்த பையன் கையில வெளிச்சம் இருந்தது. அந்த பையன் கத்துறான், எங்களை தூரத்துல இருந்து பார்த்தோம், இருட்டுதான். அப்ப அந்த சிறுவனுக்காக அம்பாள் கூட வராங்கல்ல, காட்சி கொடுத்துருக்குறாங்களே, எலும்பி போன்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல, அவன் மந்திரம் ஜபிச்சானா?
நிச்சயம். ம். ம். எதுவுமே செய்யலையே. அதனால தானே கேட்டேன் உங்ககிட்ட. எதுவுமே செய்யாத பையனுக்கு.
எதுவுமே செய்யல.
ம்.
அப்ப அந்த பையனுக்குள்ள இருக்கக்கூடிய பாவன பக்தி, அம்மாங்கிற ஒரு உணர்வு, சரணாகதி, நான் வந்து surrender Surrender, நான் உன்னை நம்பி விட்டுட்டு போறேன்.
ம். Surrender, total surrender. ம்.
காட்டுக்குள்ள தன்னன் தனியா மல்லாட்டம் இருக்கு, நிலக்கடலை இருக்கு, என் மாடு இருக்கு, மாட்டு வண்டி இருக்கு, என் விவசாய பொருள் எல்லாமே இருக்கு.
ம்.
நான் விட்டுட்டு நான் வீட்டுல போய் தூங்குறேன். என்ன ஒரே ஒரு கற்பூரம் மட்டும் வச்சேன், நீ பாத்துக்க.
ம். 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 அருமை, அருமை, அருமை.
நான் என்னன்னா ஒரு லட்சம் மந்திரத்தை சொல்லிட்டேன், ஒன்றரை லட்சம் மந்திரத்தை சொல்லிட்டேன், குருஜிக்கிட்டே நான் தீட்சை பெற்றுட்டேன். ஆசிரமத்துல நான் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டே சொல்லிட்டு இருக்கேன், நான் நாற்பதாயிரம் மந்திரத்தை தாண்டிட்டேன், ஐம்பதாயிரத்தை தாண்டிட்டேன். அந்த பையன் யார்ட்டையுமே சொல்லல, ஒரே ஒரு கற்பூரத்தை வச்சான், வேண்டுனா போனா அம்பா கூட வந்துட்டான்.
ம். அது அவங்க அம்மாட்ட கூட சொல்லியிருக்க மாட்டான். அந்த பையன் மனசுக்குள்ள நினச்சிட்டு போனது இது ரொம்ப உண்மையிலேயே கேட்குறப்ப எனக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு.
ஆஹ்
அதான் நம்ம உறவுகளுக்கும் தெரியணுன்றதுக்காக இதை அழுத்தி கேட்டேன் உங்ககிட்ட.
கண்டிப்பா.
இப்போ.